As you walk with Jesus, அந்த ஒரு கான்ஸ்டன்ட் அவேர்னஸ், அந்த ஒரு நட்பின் புரிதலோடவே நீங்கள் வாழும்போது என்ன ஆகுதுன்னா, அவரை அறிகிற அறிவில் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள். எவ்ரி இன்சிடென்ட் உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லா சம்பவங்களிலும் கர்த்தர் யார் என்பதை புரிந்து கொள்வீர்கள். Where is God? வேதத்தில் நிறைய பேர் சிலர்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் காட்னு சொல்லப்பட்டிருக்கு. சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் முகமுகமாக பேசினார்னா திடீர்னு நடக்கல. அந்த ரிலேஷன்ஷிப்ல அவங்க ஓவர் டைம்ல டெவலப் பண்ணிட்டாங்க. தேவனோடு இருக்கிற உறவுல ரொம்ப நெருங்கி இருந்தார்கள், இணைந்தே இருந்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தேவனை விடவில்லை, தேவனை பற்றி கொண்டு ஒரு கட்டத்தில் அவங்க யார் ஆயிட்டாங்கன்னா சிநேகிதர் ஆயிட்டாங்க. இன்னைக்கு நிறைய நேரத்தில் கூடவே இருக்கிற தேவனை கூட நம்ம தள்ளி தள்ளி வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த நாள்ல இருந்து உங்களுக்கும் தேவனுக்குமான உறவு அதிகரிப்பதாக, நெருக்கம் அதிகரிப்பதாக, அந்த உறவிலும் இணைப்பிலும் தேவனை இன்னும் பெட்டராக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். தேவனை பற்றிய புரிதல், அந்த வெளிப்பாடு உங்களுக்கு அதிகமாகட்டும். Stay close to God. பேசுங்க. அது அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லா நேரமும் சி ஒரு ஒரு சிநேகிதன்றவன் எப்போ சிநேகிதன் ஆகிறானா, இன்பம் துன்பம் எல்லா நேரத்தையும் கூட இருக்கிறான் பாருங்க. ஒரு நல்லது நடந்தாலும் உடனே ஒரு ஃபோனை பண்ணுறோம், ஒரு கஷ்டம்னாலும் நான் உடனே ஒரு ஃபோன் பண்ணுறோம், மனசு சரியில்லைன்னா ஃபோன் பண்ணுறோம். இந்த ஒரு கனெக்ஷனை ஏன் அப்படியே கத்தர்ட்ட வச்சுக்க கூடாது? உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, அந்த ஃப்ரெண்டுக்கு ஈக்குவலாக தேவனை வச்சுக்கிட்டு டாக் டு காட். ஒரு சந்தோஷமான செய்தியாக ஆண்டவர் சார் பாருங்க, தாவீதின் சங்கீதத்தை படித்து பார்த்தா அப்படியே உணர்வுகளே கத்தர்கிட்ட பேசுகிறார். அதான் ரியல் ஃப்ரெண்ட்ஷிப். தேவனுக்கு முன்னாடி ரொம்ப திறந்த புஸ்தகமாக இருக்கிறார். என் மனசு சரியில்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவனை அடிச்சிருங்க, அவனை கொன்றுங்க அப்படின்னா பேசுகிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களையும் கத்தர் மோல்டு பண்ணி கொண்டு வர்றார். எல்லா நேரத்துலையும் அடிச்சிருங்க கொன்றுங்கன்னு பேசல, அதுக்கப்புறம் கத்தர் பார்த்துக்குவார்னு விட்டுட்டு வராங்க. அதெல்லாம் வந்து ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு இருந்த revelation. பட் இன்னைக்கு பாருங்கள், நம்ம அது மாதிரி பேசலாம். உங்களுடைய உணர்வுகளை தேவன்கிட்ட சொல்லுங்கள். எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அந்த உறவிலும் அந்த ஐக்கியத்திலும் அந்த நெருக்கத்திலும் you will get to understand more and more about God. தேவனை பற்றி இன்னும் அதிக அதிகமாய் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இதுவரை உங்களுக்கு புரியாததெல்லாம் இனி புரியும். இதுவரை பார்த்திராத கோணத்தில் அவரை பார்ப்பீர்கள். இதுவரை கர்த்தரை பற்றி தவறாக நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் சரியாகும். எப்போ தெரியுமா? When you walk close relationship with God. So இயேசுவே அந்த ஒரு உறவுக்குள்ள நட்புக்குள்ள நம்மை அழைக்கிறார். ஒரு ஊழியக்காரன்ற டிஸ்டன்ஸில் இருக்காத, சிநேகிதனாவா. உன்னை நான் சிநேகிதனா வச்சு எல்லாமே உனக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எதையுமே நான் மறைக்க விரும்பலை, எல்லாத்தையும் உனக்கு வெளிப்படையாக நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். அந்த ரிலேஷன்ஷிப் அவர் சூஸ் பண்ணிட்டார். இனி நம்ம தான் சூஸ் பண்ணணும். நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மனசுலேயே ஆண்டவர்கிட்ட பேசுங்க. உங்களுடைய ஜெபம் ஆண்டவர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், உங்கள் ஆராதனை அவரை புகழ்றதா இருக்கட்டும். Be real, be real, be real.
நிறைய நேரங்களில் நம்முடைய ஜபங்கள், நம்முடைய ஆராதனைகள், நம்முடைய பிரசங்கங்கள், நம்முடைய ஊழியங்கள் எப்படி ஆயிடுதுன்னா அது ஆர்டிஃபிஷியல் ஆயிடுது. ஆர்டிஃபிஷியல் செயற்கையாக செயற்கையாக பில்ட் பண்ணி நம்ம செஞ்சிட்ருக்கோம். என்னைக்கு அது உங்கள் மனசுலேருந்து ரியலாக வருதோ அதுதான் நிஜமானது. ஆர்டிஃபிஷியலாக இருக்காதீங்க. சிலர்லாம் ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க, அது வந்து ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு வந்துடும், என்னவாக இருந்தாலும் வந்துடும். அது ரியாலிட்டி கிடையாது. பட் ஒரு ஹார்ட்லேருந்து வர ரியல், தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள கடவுள். The real worship, real prayer, real heart தேவனுக்கு முன்னாடி. அங்கே தான் பிரேக் த்ரூ இருக்குது, அங்கே தான் பிளெஸ்ஸிங் இருக்குது, அங்கே தான் நெக்ஸ்ட் லெவல் நம்ம க்ரோ ஆகிறோம், அங்கே தான் ஆண்டவரை பற்றி நிறைய புரிஞ்சுக்கிறோம். அந்த ஒரு secret place. So I believe நீங்கள் எல்லாருமே அந்த ஒரு நெக்ஸ்ட் லெவல் தேவனை அறிகிற அறிவில் அடுத்த நிலைக்கு நிச்சயம் வளருவீர்கள். இது வரைக்கும் சிலதை நான் பேசியிருந்தாலும் இன்றைக்கு பேசினதை மனசில் வச்சுக்கோங்க. அவர் உங்களுடைய சிநேகிதர்.